யாழ் தெல்லிப்பழையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்ட சண்முகம் தம்பையா சின்னத்துரை அருளானந்தன் அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற எஸ் டி சின்னத்துரை சௌபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற செனட்டர் டி நீதிராஜா திலகவதி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலஞ்சென்ற அமிர்தாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், அர்ச்சுனா, அனுஜன், அஞ்சனா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சாமினி, அனிதா, ராம் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அனிஷ், சத்வி, அம்ரித், அசோக் ஆகியோரின் பாசமிகு பாட்டனாரும், காலஞ்சென்ற சுந்தரலிங்கம் மற்றும் பாலேந்திரா, காலஞ்சென்ற சோமசேகரம், தேசபந்து, லோகநாதன், தனபாலா, சொக்கநாதன், ரவீந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஞானலட்சுமி, புவனேஸ்வரி, இந்திரா, சரோஜினி, கிருபாலட்சுமி, கமலவேணி, ஸ்ரீமணி, அஞ்சனா, பத்மினி தேவி, ஜெயந்தினி, காலஞ்சென்றவர்களான வடிவேற்கரசன், தனராஜா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் பலருக்கு விசுவாசமான நண்பரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.